அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த காணொளியில் ஆசை அடக்குவது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த ஆசையை அடக்கணும் அப்படின்றத மட்டும் தனியாக நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஆசையை அடக்குறதுனால தான் நமக்கு துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். இந்த துன்பமான மனநிலையும் நம்மளுக்கு தேவையில்லாத மனக்கவலைகளும் இதிலிருந்து வெளியில் போகணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த ஆசை என்பதை நாம் அடக்கித்தான் ஆகணும். இதற்கு வேறு வழியே கிடையாது. ஆனால் இந்த ஆசை அடக்குறது அப்படின்றது அவ்வளோ சுலபமான காரியம் கிடையாது. அதுக்கு இந்த ஆசை அடக்குறதுன்றதை விட இந்த ஆசை எதனால் ஏற்படுது, இதனுடைய விளைவுகள் என்ன, இது என்ன மாதிரியான கிளைகளாக மாறுது, எப்படி அதெல்லாம் நம்மளுக்கு பிரதிபலிக்குது, எப்படி உணர்வுகளாக மாறு அப்படின்னு அப்படின்றத பற்றி கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் புரிதல் கிடைச்சிருச்சுன்னா அந்த இந்த ஆசை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எளிதாக நம்மளால் அடக்கி அதுலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். இப்படி ஒரு முயற்சியை நாம் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொஞ்ச நாள்லேயே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சி ஏற்படும். மனம் ரொம்ப அமைதியாயிரும். ரொம்ப ஒரு நிலையான ஒரு மனப்பக்குவத்தில் நம்ம இருப்போம். ஸோ அதனால தான் இந்த ஆசை அடக்குதல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இது இயல்பான வாழ்க்கையிலையும் சரி, ஆன்மீக வாழ்க்கையிலையும் சரி, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஆசை அடக்குதல் அப்படின்றது. ஓகே, இந்த ஆசை அப்படின்றது எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம நம்மளுடைய முந்தைய பதிவில் பார்த்துருந்தோம், தேவை என்பது அளவுக்கு அதிகமாக தேவை தேவை தேவைன்னு போகும்போது அது ஆசையாக மாறுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது வந்து ஒரு ஒரு விதம். இன்னொரு விதத்தில் ஆசை எப்படின்றது ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் இயல்பாகவே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை எப்பயுமே உணர்ந்துக்கிட்டே இருக்கிறான்.
அந்த பாதுகாப்பற்ற சூழ்நிலை எதனால் ஏற்படுது அப்படின்னா, இந்த நொடி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அடுத்து நான் எப்படி இருப்பேன், என்னவாக ஆவேன், என்னை சுற்றி இருக்கக்கூடிய நான் ஆசை, எனக்கு விருப்பமுள்ள பொருட்கள், ஆசைப்பட்ட பொருட்கள்னு சொல்ல முடியாது, எனக்கு விருப்பப்பட்ட பொருட்கள். இந்த விருப்பம் அப்படின்றது அது ஒரு பொருள் நாம் தூரத்துல இருந்து பார்க்குறோம், அது என்ன மாதிரியான உணர்வுகளை நமக்கு தருகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படுறோம் இல்லைங்களா, அதுதான் விருப்பம். அது அந்த செயல் இப்படியான ஒரு மகிழ்ச்சியான உணர்வுகளை மட்டுமே தரும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு தெரியும் பட்சத்தில் அதை நாம் அதிகப்படியாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணம் ஏற்படுவதனால அந்த ஆசை என்பது ஏற்படுது. ஓகே, இப்போ அந்த ஒவ்வொரு நம்மளுடைய எதிர்காலம் பற்றிய பதட்ட நிலைகள் இன்னைக்கு எப்படி இருக்கும், இனிமேல் எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும், ஒரு வாரம் கழிச்சு எப்படி இருக்கும், ஒரு மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் கழிச்சு, நம்மளுடைய இளைஞர்களாக இருந்தால்னா அவர்களுடைய வயோதிக காலத்தில் அவர்கள் எப்படி இருப்பார்கள், படிக்கும் மாணவர்களாக இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான வேலைகள் அமையும், நமக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை துணை அமையும் அப்படின்ற ஒரு கவலை. பெண்களாக இருந்தால் அவர்கள் என்னுடைய வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்பா அன்புடையதாகவும் பல செல்வ செழிப்புடனும் நான் வாழ முடியுமா அப்படின்றையும் அப்படியும் ஒரு எண்ணம் இருக்குது. நான் இந்த உலகில் அனைவரும் மதிக்கும் வண்ணம் நான் அன்புடனும் கருணையோடும் இருப்பதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இது இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியாதனால இந்த பதட்டம் அப்படின்றது நமக்கு ஏற்படுது. இந்த பதட்ட நிலையை நாம் சரி செய்து கொள்வதற்காக நாம் ஒரு செயலில் இறங்குறோம். அந்த செயலினுடைய விளைவுகள் நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நமக்கு ஒரு விபத்து ஏற்படுது, அதில் ஒரு சிறிதாக நம்மளுக்கு ஒரு காயம் ஏற்பட்டுருது. அதனால் நாம் வந்து தொடர்ந்து இயல்பான வாழ்க்கையை வாழ வாழ முடியல, அல்லது நம்மளால் ஒரு வேலைக்கு போக முடியல. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து நம்ம வீட்டிலேயே இருந்து வைத்தியம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருது. அப்போ நம்மளால் வேலைக்கு போக முடியலை. கம்பெனியில் சொல்லிடுறோம், அவங்களும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து நம்ம வேலைக்கு போகிறோம். அப்போது அந்த இருபது நாளுக்கு உண்டான சம்பளத்தை அவங்க கட் பண்ணிவிட்டு பத்து நாள் சம்பளம் மட்டும் கொடுக்குறாங்க. அப்போ நம்மளுக்கு இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்த முப்பது நாள் முழுசாக வேலை பார்த்து வாங்குகிற சம்பளமே நம்மளுக்கு பத்த மாட்டேங்குது. இந்த பத்து நாள் சம்பளம் எப்படி பத்தும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது நம்மளுடைய அடுத்த மாத தேவைக்காக நாம் என்ன செய்ய போகிறோம்ன்ற பதட்டம், இதுதான் எதிர்காலத்தின் பதட்டம் அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் நான் சொல்கிறேன். இதற்கு இது இப்போ சமீப காலங்களாக ஏற்படலை. நம்ம நாம் நம்மளுடைய முன்னோர்கள் ஆதி மனிதர்களாகவோ இல்லை வந்து காட்டுவாசிகளாகவோ காட்டில் வசித்து வந்த காலத்திலிருந்து இந்த ஒரு பதட்டமான சூழ்நிலை ஆரம்பிச்சிருக்கிறதா தான் யோசிக்க தோணுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்தார்கள். அதாவது தன் துணையுடனும் தன் பெற்றோருடனும் ஒரு சமூக கூட்டமைப்பில் தான் வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு சமூகமாக வாழும்போது அவரவர்கள் அவரவர்களுடைய மனைவி, மக்கள், பெற்றோர், உற்றார் உறவினர்களோட அவங்க வந்து ஒரு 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 இடத்துல வாழ்கிறாங்க. அவர்களுக்கு தேவை அப்போதைக்கு என்ன தேவை அப்படின்னா உண்ண உணவு தேவை, அவ்வளோதான். அந்த உணவு அவர்கள் காட்டில் கிடைக்கும் பழங்களையும் காய்கறிகளையும் உண்டு அவர்கள் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த காய்கறிகள் நம்ம அது விளையுது, விளைஞ்சோன்னு நம்ம பிடுங்கி சாப்பிட்றோம். திரும்ப அந்த உடனே மறுநாளே விளைஞ்சிருமா? விளையாது. அப்போ திரும்ப ஒரு தேடுதல் வேணும். அப்போது அந்த காய்கறிகள் இல்லை அப்படின்னும் போது விலங்குகளை வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த விலங்குகளும் இன்றைக்கி கிடைக்குது, நாளைக்கு கிடைக்குமானா தெரியாது. ஸோ ஆனால் நம்மளுக்கு அடிக்கடி பசிக்கும். இந்த மூன்று வேளை உணவுன்றது சமீப காலமாக ஏற்பட்டதாக இருக்கலாம். ஆனால் பண்டைய காலங்களில் நாம் எப்போ நமக்கு உணவு கிடைக்குதோ அப்போ தான் நம்ம சாப்பிட்டுக்கிறோம். அந்த உணவை தேடி நாம் காடு மேடுகள்லாம் அலைஞ்சு அதை பிடிச்சி கொண்டு வந்து நம்ம சாப்பிட்றோம். இந்த பசியை தீர்த்து கொள்வதற்காக பயணப்படும் காலங்களில் நம்மளுடைய மனது ஒரு பதட்ட நிலையில் இருக்கும். எப்படி நமக்கு கிடைக்குமா, எப்படியாச்சும் வா எடுத்துடணும், எப்படியாச்சும் எனக்கு கிடைக்கணும், நான் என்னை சார்ந்தவர்களுடன் பசியாற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம். இது கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த நாகரீகம் வளர்ச்சியின் காரணமாக இப்போ வந்து பணம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிது. இப்போ பணம் அப்படின்ற ஒரு மையப்புள்ளியாக வச்சு நம்மளுடைய தேவைகள், அது எப்படிப்பட்ட தேவைகளாக இருந்தாலும் நம்மளால் அதை பூர்த்தி பண்ணிக்க முடியுது. அந்த பூர்த்தி செய்வதால் நம்மளுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுது. டார்கெட் அங்கே தான், அந்த மன மகிழ்ச்சி அப்படின்றதுக்கு தான் அந்த டார்கெட் அங்கே தான் வருது. அப்போ எனக்கு அதிகப்படியான பணம் அப்படின்னு இருந்தால் எனக்கு அதிகப்படியான மன மகிழ்ச்சி, நான் பாதுகாப்பாக இருக்கிறேன்ற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுது. இதனால தான் பதட்டம் ஏற்படுது. அந்த பதட்டத்தை தணிப்பதற்காக இந்த பணம் என்ற ஒரு பொருளை நாம் ஒரு ஆல்டர்னேட்டிவாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் நம்மக்கிட்ட நிறையா இருந்தது அப்படின்னா நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்னு நமக்குள்ளே நாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதனால் அதை சேர்ப்பதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இது வந்து ஒரு ஒரு போராட்டம். அப்படின்னா பணம் அதிகமாக வச்சிருக்கிறவங்கெல்லாம் பாதுகாப்பு ரொம்ப பாதுகாப்பான தன்மையில தான் இருக்காங்களா? அப்போ அவர்களுக்கெல்லாம் வந்து மன வருத்தம் என்பது கிடையாதா? அப்படின்னா அவர்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்றத விட அதை தான் அடுத்தவர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக தான் ரொம்ப மெனக்கெட வேண்டியிருக்குது. அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஒன்று. சரி, அப்படியே அவர்கள் பாதுகாப்பாக வைத்திருந்தாலும் இயற்கையின் விதிமுறைகளுக்கு உட்பட்டவன் தான் மனிதன், மனித உடல். ஸோ அதை யாருனாலும் எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? இப்போ ஒரு நோய்வாய்ப்படுறோம், எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நம்மளுக்கு அதுக்கு மேலே கடவுள் தான் காப்பாற்றணும்னு டாக்டர் கையை விரிச்சிருவார். ஒரு நிலைமைக்கு மேலே போகும்போது எவ்வளோ நாள் வந்து பிடிச்சி பிடிச்சி வைக்க முடியும்? நம்மளால் வைக்க முடியாது. ஸோ நாம் இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை நாம் இந்த பதட்டத்தோடு தான் இருக்கிறோம். இந்த பதட்டத்தை போக்குறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, நாம் நிரந்தரமான பாதுகாப்பையும் நிரந்தரமான மனமகிழ்ச்சியையும் நோக்கி பயணிக்கணும். அது என்ன நிரந்தரமானது, அப்போ தற்காலிகமானதுன்னா என்ன அப்படின்னு ஒரு விளக்கம் வேணும் இந்த இடத்துல. தற்காலிகமானது அப்படின்னா, இந்த ஆத்மாவாகிய நான் மனமும் உடலும் எடுத்து இந்த பிறவி நான் எடுத்திருக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிறதெல்லாம் என்னுடையதாக்கிக்கிறணும். அதற்கு இன்றைய காலகட்டங்களில் எனக்கு பணம் அப்படின்றது ஒன்று தேவை. அந்த தேவைக்காக நான் ஓட ஆரம்பிக்கிறேன். இன்றைய பொழுது எனக்கு நல்லபடியாக நடக்குது, நாளைக்கு இது மாதிரி நடக்குமான்னு தெரியாது. அதற்காக நான் கொஞ்சம் மிச்சம் சேர்த்து வைக்கிறேன்.
நாளைக்கு கிடச்சிருது, அப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறேன். அப்போது இந்த அடிப்படை செயல் என்ன ஆகுதுன்னா, போக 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 நமக்கு இது அதிகமாக நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம், அந்த தேவையை நோக்கி ஓடுவது ஆசையாக பேராசையாக மாறிடுது. அப்போது அந்த ஆசை, அப்போ அதில் அந்த மாதிரி பாதுகாப்பான, உண்மையிலே பாதுகாப்பாக தான் இருக்கிறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆத்மாவை தவிர இந்த உணர்வும் இந்த உடலும் நிரந்தரம் இல்லாதது அப்படின்ற உண்மையை நாம் புரிஞ்சுக்கிறணும். இந்த நமக்கு முன்னால் நாம் பார்க்கறது எல்லாமே நம்மளுடைய கற்பனை எண்ணங்களை அப்படின்றது ஒரு உண்மை. இது வந்து நித்தியமான உண்மை. இதை நாம் புரிஞ்சுக்கிறணும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு குழந்தை ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வயசு குழந்தைன்னு எடுத்துக்குவோமே, அந்த குழந்தையுடைய தேவை என்ன? அவர்களுக்கு விளையாட்டு பொருட்களும் இல்லை படிப்பு சம்பந்தமான பொருட்களும் அல்லது வேற சாப்பிடக்கூடிய வகையிலானது, இந்த மாதிரியான அவர்களுக்கு என்ன தேவையோ அது அவங்களுக்கு வேணும். இந்த உலகத்தில் அவங்க தேடும்போது அவர்களுக்கு என்ன தேவையோ அது அவர்கள் கண்ணில் படும். அதை தவிர பக்கத்தில் வேற ஏதோ ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு மெடிசன்ஸ் இருக்குது, அது அந்த நேரத்தில் அவர்களுக்கு தேவை கிடையாது. ஒரு வாகனத்துக்குடைய உதிரி பாகங்கள் அங்கே வச்சுருக்கிறாங்க, அது அவங்களுக்கு தெரியாது, தேவையில்லை. அப்புறம் மின்சாரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வச்சுருக்காங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, அதாவது அங்கங்கே இருக்குது. ஆனால் நமக்கு அந்த நேரத்தில் அந்த வயதில் என்ன தேவையோ அதை தேடி தான் நம்ம போகிறோம். அதற்கு உண்டான பொருட்கள் அங்கே இருக்குது. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நாம் நம்மளுடைய தேவைக்காக நம் கண்முன் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த உலகம் அனைத்தும் கற்பனையே. இப்போ அவங்க பெற்றோராயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாது. தனக்கும் தன்னை சார்ந்தவர்களும் நல்ல மாதிரி நல்ல முறையில் வாழ்வதற்கு என்ன தேவைகளோ அந்த மாதிரியான பொருட்கள் தான் அவர்கள் கண்முன் தெரியும். ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள், அவர்களுக்கு என்ன தேவை என்பது அதற்குண்ட மாதிரியான எதிர்பார்ப்புகள், அதை தேடிதான் நகர்கிறார்கள். அப்போது மத் ஒருத்தர் தேடுறதுக்கும் இன்னொருத்தர் தேடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ அவர் தேடுறது மட்டும்தான் அங்கே இருக்கான்னா இன்னொருத்தர் தேடுறதும் அங்கே இருக்குது. ஆனால் இவருக்கு அது தெரியல. புரியுதுங்களா இப்போது நான் சொல்ல வர்றது? ஸோ அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் அனைத்து விஷயங்களும், அனைத்து பொருட்களும், அனைத்து விதமான நுண்ணறிவுகளும் அனைத்தும் இந்த இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்குது. நாம் எதை தேடுகிறோமோ அதுதான் நம்ம கண்ணில் படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஆல்ரெடி இருக்குது, நாம் இப்போ தான் அதை பார்க்குறோம். நாம் புதுசாக எதுவும் கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்கிறோம்னா நம்ம தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், நாம் எதுவும் உருவாக்கலை. சரிங்களா? அதனால இதை நாம் கற்பனை அப்படின்னு எப்படி சொல்கிறது, அல்லது நிரந்தரம் இல்லாதது அப்படின்னு எப்படி சொல்கிறது அப்படின்னா, நாம் ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் போகிறோம். அந்த தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு கனவு வருது. அப்போ அந்த கனவு உலகத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நித்தியமாக நாம் ஒரு இடத்துல படுத்திருந்தோம் இல்லைங்களா? அது பெட்டில் படுத்திருந்தோமா, பாயில் படுத்திருந்தோமா, இல்லை தரையில் படுத்திருந்தோமா, என்ன பெட்ஷீட் விரிச்சிருந்தோம், என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருந்தோம், என்ன மாதிரியான போர்வை நம்ம போர்த்தி படுத்திருந்தோம், இந்த உணர்வுகள் எதுவுமே நமக்கு ஞாபகத்தில் இருக்காது. அந்த கனவுலகத்தில் நாம் எதை காண்கிறோமோ அதுவாகவே நாம் வாழ்கிறோம். அப்போது இப்போ படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தோன்னு ஒரு உடல் பொருள் இருந்தது இல்லைங்களா, உடல் ஒன்று. அப்போ அது பொய் தானே. அப்போ முழிச்ச உடனே அந்த கனவுன்றது பொய்யாயிருது, முழிச்ச விதம் உண்மையாயிருது. அப்போது எதுதான் உண்மை? ஓகே, இன்னும் ஆழ்ந்த தூக்கத்தில் போயிடுறோம். எந்த கனவும் இல்லை, எதுவுமே இல்லை, அப்படியே நிசப்தமாக இருக்குது. அப்போது இந்த நான் என்கிற நீங்கள் எங்கே போனீங்க? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் எங்கே போச்சு? எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் நித்தியம், அதுதான் உண்மை. இதை மனசு ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பட் இதுதான் உண்மை. ஸோ அதை தான் நம்ம ஏற்றுக்கணும். நம்மை சுற்றி இருப்பவைகள் அனைத்தும் தற்காலிகமானவை தான். நாம் ஒன்றை ஒரு நகைச்சுவை காட்சி, திரைப்படங்களில் நகைச்சுவை காட்சிகள் வருது, அந்த நகைச்சுவை உணர்வு இருக்கிற வரைக்கும் நம்ம சிரிக்கிறோம்.
சிரித்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததை நோக்கி போயிடுறோம். அந்த பழைய நகைச்சுவையை பார்த்து திரும்ப திரும்ப நம்ம சிரிக்கிறது கிடையாது. ஸோ அது மாதிரி தான் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் அந்த நிமிடங்களில் அந்த அப்போதைக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதற் அதை நோக்கி நாம் நகல்கிறோம், அவ்வளோதான். அந்த நிகழ்வு முடிஞ்சோடனே அதோட தேவை முடிஞ்சோடனே அந்த பொருள் அழிவுக்கு ஆட்படுகிறது, அவ்வளோதான் அதோட தேவை. ஸோ அப்படித்தான் வந்து ஒவ்வொரு பொருளும் நாம் நம்மளுடைய தேவைக்காக அதை நாம் தேடி உருவாக்கவில்லை, கண்டுபிடிக்கிறோம். அங்கே இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சு அதை நாம் உபயோகப்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். இதை எடுத்துட்டு இந்த மனித உடல் இங்கே இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட பொருட்கள் தான் இவைகள் அனைத்துமே. ஸோ இது இந்த உடலுக்கு சம்பந்தமானதே தவிர, இந்த மனதிற்கு சம்பந்தமானதே தவிர இந்த ஆத்மாவிற்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஸோ நாம் அப்படின்ற ஒரு தேவை எப்போ வருது அப்படின்னா, நாம் நித்தியமாக எப்பொழுதும் நிரந்தரமான ஒரு இலக்கை நோக்கி நகருவோமே ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களும் சின்ன சின்ன பொருட்களின் மீது இருக்கக்கூடிய விருப்பங்களும் குறைய ஆரம்பிக்கும். நாம் நிரந்தரமான மகிழ்ச்சியையும் நிரந்தரமான அன்பும் இருக்கக்கூடிய ஒரு நித்தியமான ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்போம். அப்படின்னும் போது இவைகள் இன்னைக்கு என்கிட்ட இருக்குது, நாளைக்கு என்கிட்ட இருக்காது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும்போது, மனிதனுக்கு இயல்பாகவே டெம்ப்ரவரி தற்காலிகமான ஒரு விஷயம் அப்படின்றது மேல அவர்களுக்கு எண்ணம் போகாது. அவர்கள் எப்பொழுதும் நிரந்தரமான இலக்கை நோக்கிய பயணிப்பவர்கள். இது மனிதனுடைய அடிப்படை சுபாவம். அப்போ இந்த தற்காலிகமான விஷயங்களை நோக்கி பயணிப்பதை நிறுத்தும் பட்சத்தில் நாம் நம்மளுடைய ஆசைகளுக்கு அணை போட முடியும். அப்படி அந்த ஆசைக்கு அணை போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, நாம் நமக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்குது அப்படின்றத நாம் நம்மளால் உணர முடியும். அப்படி உணரும் பொழுது நம்மால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை சரிவர செய்து நிரந்தரமான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது அப்படின்ற தேடுதலை நோக்கி நாம் பயணிக்க ஆரம்பிப்போம். அப்போ இந்த ஆசை பேராசை அதை நிறைவேற்றுவதற்காக இருக்கக்கூடிய வாழ்நாளில் அற்ப விஷயங்களுக்காக பயணிப்பதுன்றது குறைஞ்சு சரியான விஷயத்தை நோக்கி நாம் பயணிக்க ஆரம்பிப்போம்.
இந்த காணொளியில் உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்துகளோ அல்லது நான் ஏதாவது சரியாக சொல்லவில்லை என்று நீங்கள் உணர்ந்தீர்களானாலோ அல்லது நான் தவறான கருத்தை ஏதாவது சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ தயவு செய்து எனக்கு அறிவுரை கூறுங்கள். நானும் என்னை தெளிவுபடுத்திக் கொள்ள அது மிகவும் உறுதுணையாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.